Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டியில் நிலத்தகராறில் பழ வியாபாரியை நான்கு பேர் நடுரோட்டில் தாக்கிய காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. பழ வியாபாரி அளித்த புகாரின் பேரில் இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ரெங்கசாமி. ரெங்கசாமி, வணக்கம். மேலும் விவரங்கள் என்ன பகிரலாம்?
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வீரவாஞ்சி நகர் மூன்றாவது தெருவை சேர்ந்தவர் மாரித்துரை. இவர் வந்து கோவில்பட்டி எட்டயபுரம் சாலையில் வந்து வணிக வரி அலுவலகம் அருகே பழ வியாபாரம் செய்து வருகிறார். இவருக்கும் வீரவாஞ்சி நகர் பகுதியைச் சேர்ந்த ராமையா மகன் ஜெயராஜ் என்பவருக்கும் இடையே வந்து நில சம்பந்தமாக முன் விரோதம் வந்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை இரவு வந்து ஜெயராஜ் உள்ளிட்ட ஐந்து பேர் வந்து மாரித்துரையை வந்து அவதூறாக பேசியது மட்டுமல்ல, கடுமையாக தாக்கி உள்ளன. இது குறித்து மாரித்துரை வந்து கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். மேலும் இவரை வந்து கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டன. இந்த புகாரின் அடிப்படையில் ஜெயராஜ் மற்றும் அவருடைய மனைவி மல்லிகா, கயத்தார் ஜே ஜே நகரைச் சேர்ந்த தங்கத்துரை மகன் சந்தன செல்வம் மற்றும் அவர் மனைவி ஆரோக்கிய மேரி ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் ஒருவரை தேடி வருகின்றனர். இந்நிலையில் இந்த தாக்குதல் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரெங்கசாமி.